ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. சிவாய திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ மாத்ரே நமஹ. ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதசங்கரம் லோகசங்கரம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். குண்டலி குமாரி குட்டிலே சண்டி சராச்சர சவித்ரி சாமுண்டே குணினி குஹாரிணி குஹ்யே குருமூர்த்தே துவாம் நமாமி காமாட்சி. விமலபட்டி கமலகுட்டி புஸ்தக ருத்ராட்ச சஸ்தஹஸ்தபுட்டி காமாட்சி பக்ஷ்மலாட்சி கலித விபஞ்சி விபாசி வைரிஞ்சி. ஹரி ஓம். பரமேஸ்வர ஸ்வரூபமான உங்க எல்லாருக்கும் என்னோட நமஸ்காரம். இன்றைக்கு சௌந்தர்ய லஹரியின் 63வது அலை, 63வது ஸ்லோகம். போன ஸ்லோகத்துல உதட்டின் அழகை சொன்னதுக்கப்புறம் அம்பாளுடைய வாயிலிருந்து பெருகக்கூடிய சிரிப்பின் அழகை இந்த ஸ்லோகத்துல ஆச்சாரியால் சொல்றார். அப்படி ஒரு கவி அழகு பெருகுகிற ஸ்லோகம். ஸ்லோகத்தை முதல்ல பார்த்துட்டு அதனுடைய பொருளை பார்க்கலாம். ஸ்மிதஜோத்ஸ்னாஜாலம் தவ வதன சந்திரஸ்ய பிபதாம் சகோராணாமாசீத் அதிரசதயா சஞ்சுஜடிமா அதஸ்தே சீதாம்சோஹ அமிர்தலஹரீமாம்லருச்சயः பிபந்தி ஸ்வச்சந்தம் நிஷி நிஷி பிருஷம் காஞ்சிகதியா. இதுதான் ஸ்லோகம். பதங்களின் பொருளை முதல்ல பார்க்கலாம். தவ உனது, வதன சந்திரஸ்ய முகமாகிய சந்திரனின், ஸ்மிதஜோத்ஸ்னாஜாலம் புன்சிரிப்பாகிற இனிய அந்த ஒளியை, பிபதாம் பருகுகின்ற, சகோராணாம் சகோரப்பறவைகளின், சஞ்சுஜடிமா வாயின் ருசி உணர்வற்ற ஜடத்தன்மையை, அதிரசதையா ஜாதா சுவை மிக்கதை உண்டதால் உண்டாயிற்று. அத்தக அதனால், ஆம்ல ருச்சயக தே புளிப்பை சுவைக்க விரும்பிய அவை, நிஷி நிஷி ஒவ்வொரு இரவிலும், ஸ்வச்சந்தம் தன் இஷ்டப்படி, சீதாம்சோஹோ அமிர்தலகரிம் சந்திரனின் அமுதப் பெருக்கை, காஞ்சிகதியா புளித்த கஞ்சி என்ற எண்ணத்தில், பிருஷம் அடிக்கடி அளவிற்கதிகமாக, பிபந்தி குடிக்கின்றன.
இதுதான் பதங்களின் பொருள். சேர்த்து சொன்னா, உன்னுடைய முகமாகிய சந்திரனின் புன்சிரிப்பாகிய அமுதத்தை பருகும் சகோர பட்சிகளுக்கு அதன் அளவு கடந்த தித்திப்பால் அலகு உணர்ச்சி இழந்ததாக ஆகிவிட்டது. அதனால் அவை புளிப்பை உண்ண ஆசை கொண்டு குளிர்ந்த கிரணம் கொண்ட சந்திரனின் நிலவாகிய அமுதப் பெருக்கை புளித்த கஞ்சி என்று எண்ணி வேண்டியவரை இரவுதோறும் நிறைய பருகுகின்றன. இதுதான் பொருள். வர்ணனை ஆரம்பத்துல சந்திரமௌலீஸ்வரியா சொன்னார். அங்க முகத்துக்கு மேல, கிரீட்டத்துக்கு மேல சந்திரன். இந்த ஸ்லோகத்துல முகமே சந்திரன். அந்த முகத்திலிருந்து அந்த ஒளி பெருகுது. உன் முகச்சந்திரனுடைய சிரிப்பாகிய அந்த ஒளி வீச்சை, அந்த சிரிப்புங்கிற ரூபத்துல பரவி வீசக்கூடிய உன்னுடைய அந்த நில ஒளியை என்ன பண்ணாங்க? சகோரம்னு ஒரு பறவை உண்டு. அதுக்கு அது சாப்பிடாதான். சந்திர நிலாவினுடைய ஒளி இருக்கு இல்லையா, அந்த ஒளியை மட்டுமே குடிச்சு உயிரோட இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சந்திரன்ல இருந்து அமிர்தம் உண்டாகுது. அந்த அமிர்தம் தான் அப்படி ஒளியாக பரவுது சில்லுன்னு. அந்த நிலவின் குளிர்ந்த கிரணங்களையே சகோரம் சாப்பிட்டுட்டு அப்படியே இருக்குமா அப்படின்னு பொயட்டிக் ட்ரெடிஷன்ல, அதாவது கவிஞர்கள் மரபுல சொல்றது உண்டு. நிஜமா அப்படி ஒரு பட்சி இருக்கா அப்படின்லாம் கேட்கக்கூடாது. அது வந்து ஒரு கற்பனைக்காக சொல்லப்படுறது. அந்த சகோரம் அம்பாளுடைய அந்த மந்தஹாசம் இருக்கே, புன்சிரிப்பு, அதுல இருந்து பெருகக்கூடிய ஒளியை குடிச்சுதான். பிபதாம் சகோராணாம், அப்படி குடிக்கிற சகோர பட்சிகளுக்கு என்னாச்சு? அதிரசத்தையா சஞ்சு ஜட்டிமா ஆசீத்து. அது என்ன அதிரசம்? நம்ம சொல்றோமே வடை பாயசம் அதிரசம், அதுவா? இல்ல, அதிரசம் அப்படின்னா அதீதமான இனிப்பு. அம்பாளுடைய மந்தஹாசங்கிற நிலா அதீதமான தித்திப்போடு இருக்கிறத தான் அதிரசம் அப்படின்னு சொல்றார். இப்போ ஒரே தித்திப்பா குடிச்சா என்ன ஆகும்? அந்த சகோர பட்சிகளுக்கு என்ன ஆச்சுன்னா அலகு மரத்து போச்சான். அலகால தானே ஒரு பட்சி சாப்பிடும். மந்தகாசம்ங்கிற நிலவை குடிச்ச அப்புறம் ஒரு ருசியுமே தெரியாதபடி அந்த பட்சிகளுடைய அலகுகள் உணர்ச்சி இழந்து போயிடுச்சான். அதீத தித்திப்பால அந்த சகோரங்களுடைய அலகு ஜடமா போயிடுச்சான், மரத்து போச்சான். இப்படி ஆயிட்டதே, இதை எப்படி சரி பண்ணிக்கிறது? மரத்து போன அலகுக்கு மறுபடி ருசி தெரியும்படியா பண்ண என்ன செய்யலாம்? என்ன செய்யணுமோ அத அந்த புத்திசாலி பறவைகளே செஞ்சுக்கிட்டான்.
ஏன்னா சாட்சாத் ஞானத்தை கொடுக்கக்கூடிய அம்பாளின் மந்தஹாசத்தை குடிச்ச என்ன ஆகும் அந்த பட்சிகளுக்கு? குடிச்ச பட்சிகளுக்கு புத்தி ஜாஸ்தி ஆயிடுச்சு, புத்திசாலிகளா ஆயிடுச்சு. அதனால இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு அதுவே வைத்தியம் கண்டுபிடிச்சிடுச்சு. இப்போ நாம ஒரே சக்கரை பொங்கலா சாப்பிட்டுட்டே இருக்க முடியுதா? ஓரளவு சாப்பிட்டோன்னே திகட்டிடுது இல்லையா? அப்போ அந்த இனிப்பு இல்லாம வேற ஏதாவது ஒரு டேஸ்ட்டை கொஞ்சம் சாப்பிட்டா அந்த திகட்டல் போகுது. திரும்ப நிறைய தித்திப்பு சாப்பிட முடியுது. தித்திப்பு பலகாரம் உப்பு பலகாரம்னு ரெண்டு விதமா செய்யறதுக்கு காரணமே அதுதான். இதை சாப்பிட்டா திகட்டும், உடனே அதை கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம், அப்புறம் திரும்ப இதை நிறைய சாப்பிடலாம். ஆனா உப்பு சாப்பிட்றதை விட புளிப்பு சாப்பிட்டாதான் வாய் நல்லா மாறிடுமா, சீக்கிரம் நிறைய இனிப்பு சாப்பிட முடியுமா. இந்த விஷயம் நமக்கு தெரியலனாலும் சகோர பட்சிகளுக்கு தெரிஞ்சிடுச்சு. அதனால இந்த உலகத்துல நமக்கு தெரிஞ்ச தித்திப்பு பக்ஷணங்களை எல்லாம் விட தித்திப்பான அம்பாளுடைய அந்த புன்னகையை பானம் பண்ணி அழகு மரத்து போன அந்த பட்சிகள் அதுக்கு மாற்றாக புளிக்கஞ்சியை தேடிட்டு போச்சாம். இப்போ நமக்கு கூட ஜுரம் வந்து நாக்கு ஒரு மாதிரி இருந்ததுன்னா மோர் கஞ்சி கொடு, அப்புறம் அந்த ஒரு புளிப்பா ஒரு பழம் சாப்பிடுவாங்களே அது மாதிரி ஏதாவது ஒன்று வாயில போட்டால் நல்லா இருக்குன்னு சொல்றோம் இல்லையா? ஒரு எலுமிச்சை ஒரு நாரத்தை இலையாவது மோந்து பார்த்தா அது கொஞ்சம் ஓரளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்கு இல்லையா, அந்த புளிப்பு வாடை. அதனால அதே மாதிரி சகோர பட்சிகள் புளிப்பா எதையாவது சாப்பிடணும்னு தேடிட்டு போச்சாம். அழகு மரத்து போனதுனால அந்த பட்சிகள் புளிப்பு ருசிக்காக என்ன செஞ்சுச்சு? ஆகாசத்திலிருந்து சந்திரன் அமிர்தமயமான ஒளியை பொழிஞ்சிட்டு இருக்கான் இல்லையா, அமிர்த பெருக்கை, அதாவது அந்த நிலா ஒளி. அந்த சகோர பட்சிகள் அந்த அமிர்த கிரணங்களை டேஸ்ட் பண்ணி பார்த்துச்சான். அமிர்தத்தோட டேஸ்ட்டை எப்படி இருக்கும்? அமிர்தத்துக்கு மிஞ்சின டேஸ்ட் ஒன்று கிடையாதுன்னு தான் நாம சொல்றோம். ஏதாவது ரொம்ப நல்லா இருந்தா அப்படியே அமிர்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றோம். ஆனா வாய்க்கு மாத்துக்கு புளிப்பு தேடி போன சகோர பட்சிகளுக்கு அந்த நிலாவினுடைய அந்த அமிர்த கிரணங்கள் புளிக்கஞ்சி மாதிரி தெரிஞ்சுதான். ஏன்னா அதை விட ரொம்ப இனிப்பை சாப்பிட்டுருச்சு இல்லையா, அதனால அப்பாடா மாத்து கண்டுபிடிச்சிட்டோம்பா அப்படின்னு அம்பாளோட முகச்சந்திரனின் சிரிப்பு நிலவை சாப்பிட்டு திகட்டி போன வாய் மாறுறதுக்கு, மரத்து போன அழகுக்கு மறுபடி உணர்ச்சி வரவழைக்கிறதுக்கு வழி கண்டுபிடிச்சிட்டோம். என்னது? ஆகாச சந்திரனுடைய அமிர்தத்தை பொழிறாளே அந்த நிலவு தான் மாத்தா இருக்கிற புளிக்கஞ்சி அப்படின்னு சந்தோஷப்பட்டுட்டு தினம் ராத்திரி வேணுங்கிற அளவுக்கு அந்த நில ஒளியை குடிக்க ஆரம்பிச்சுதான். ஆக்சுவலா சக்கோர பட்சிகள் நில ஒளியை குடிக்கும். ஆனா ஆச்சாரியால் ஏன் அப்படி நில ஒளியை குடிக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் சொல்லியிருக்கார். அது அம்பாளுடைய புன்சிரிப்புங்கிற நிலவுல இருக்கக்கூடிய ஒளியை குளிச்சு அதனால திகட்டி போய் தேடி வந்து இது கொஞ்சம் புளிப்பா இருக்கு, எதோட கம்பேர் பண்றப்போ, அம்பாளோட புன்சிரிப்பின் அமிர்தத்தோட கம்பேர் பண்றப்போ இது கொஞ்சம் புளிப்பா இருக்கு, அதனால இதை எப்பவும் குடிக்குது அப்படின்னு சொல்லியிருக்கார்.
நிலவான அமிர்தமும் வெறும் புளிக்கஞ்சியாக அப்படியே புளிப்பு தண்ணியா ஆகிற அளவுக்கு மதுரமாக இருக்கக்கூடியது அம்பாளுடைய மந்தஸ்மிதம். அதைத்தான் சகோரங்களை வச்சு அழகான கவிதையாக ஆச்சாரியால் இங்க அனுகிரகம் பண்ணியிருக்கார். அமிர்தத்தை சாப்பிட்ட தேவர்களும் அழிந்து போகிற மகாசம்ஹாரத்தில் கூட ஈஸ்வரன் மாத்திரம் அழியாமல் இருக்கிறான் அப்படின்னு முன்னாடி ஒரு ஸ்லோகத்துல வந்தது. எப்படி அந்த பாற்கடலை கடைஞ்சி எடுத்த அந்த அமிர்தத்தை விட அம்பாளுடைய சைத்தன்ய அமிர்தமே மேலாக இருக்கு. அப்படிப்பட்டவளுடைய சக்தியினால அவ கூடவே எப்பவும் இருக்கிறதுனால அவனுக்கு அழிவே இல்லாம போச்சு அப்படின்னு சொன்னார். இங்க பாற்கடல்ல இருந்து வந்த சந்திரன் கிட்ட இருந்து வரக்கூடிய அமிர்தத்தின் ருச்சியை விட அம்பாளோட முகமாகிய சந்திரன்ல இருந்து வரக்கூடிய மந்தஹாசம்ங்கிற அமிர்தத்தின் ருச்சி ரொம்ப மேலா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கார். சகோரம் மாதிரி நம்மால அந்த நில ஒளியை சாப்பிட முடியாட்டாலும் நாமே சமைச்சதை நாம போய் அந்த நிலா ஒளியில வச்சுக்கிட்டு அந்த நில ஒளி அதுல பட்ட உடனே அதுக்கு ஒரு பவர் வந்துடுதுன்னு சொல்லி நாம நிலா சோறு சாப்பிட்றோம். அப்போ அந்த இடத்த பூரா அந்த நில ஒளி பொழிஞ்சா அந்த இடம் பூரா ரொம்ப மனசுக்கு இதமாக ஆயிடுது. அதனாலதான் பௌர்ணமி சந்திரன்னா எல்லாருக்குமே ஆனந்தம், ஹிதம். அஜ்ஞானம் இருட்டு, ஞானம் வெளிச்சம். அதனால ஞான சூரியன் அப்படின்னாலும் சூரியனுடைய வெளிச்சத்துல கொஞ்சம் சூடு இருக்கு. சந்திரனுடைய வெளிச்சம் ஹிதமாகவும் இருக்கு, இருட்டையும் போக்குது. அப்படித்தான் அம்பாளும் நமக்கு இதமாகவே அஜ்ஞானத்தை நீக்கிடுவா, நம்ம கஷ்டப்படுத்தாம. புருஷ சூக்தத்துல பரமாத்மாவின் மனசுல இருந்து தான் சந்திரன் உருவாச்சு அப்படின்னு இருக்கு. அப்படியானா சந்திரன் இவ்வளோ குளிர்ச்சியா இருந்தா அது உருவான மனசு எவ்வளோ குளிர்ச்சியா இருக்கணும். அதனாலதான் அம்பாள் நமக்கு பல விதங்கள்ல சந்திரனோட சம்பந்தப்பட்டவளா இருக்காள். அவளே சந்திரமண்டலத்துக்குள்ளதான் வசிக்கிறா. சந்திரமண்டல மத்தியகா அப்படின்னு சகஸ்ரநாமம் சொல்லுது. அவளுக்குரிய திதி எது? பௌர்ணமி. அன்னைக்கு தான் விசேஷமா பூஜை பண்றோம். அவளுடைய நெற்றியில கிரீட்டத்துக்கு மேல சந்திரகலை தரிச்சிருக்கா. யோகியினுடைய மனசுல அவளே பூர்ண சந்திரனாகி அமிர்தத்தை பொழியறா. நமக்கு அதெல்லாம் தெரியாது இல்லையா? அதுக்காக ஆச்சாரியால் அவளுடைய சிரிப்புங்கிற அந்த நில ஒளியை பாருங்க, அதையே பார்த்து அதையே நினைச்சு நினைச்சு அதுல இருந்து பெருகக்கூடிய அந்த கருணையை நாம சகோர குஞ்சுகளாக மாறி குடிப்போம் அப்படின்னு ஆச்சாரியால் சொல்லியிருக்கார். இந்த ஸ்லோகத்தின் பொருளை இன்னொரு தடவை சொல்றேன்.
உன்னுடைய முகமாகிய சந்திரனின் புன்சிரிப்பாகிய அமிர்தத்தை பருகும் சகோர பட்சிகளுக்கு அதன் அளவு கடந்த தித்திப்பால் அலகு உணர்ச்சி இழந்ததாக ஆகிவிட்டது. அதனால் அவை புளிப்பில் ஆசை கொண்டு குளிர்ந்த கிரணம் கொண்ட சந்திரனின் நிலவாகிய அமிர்தப் பெருக்கை புளித்த கஞ்சி என்றெண்ணி வேண்டியவரை இரவுதோறும் நிறைய பருகுகின்றன. இதுதான் இந்த ஸ்லோகத்தின் பொருள். சௌந்தர்யலகரியின் அடுத்த அலை 64வது அலை அடுத்த பகுதியில் பார்க்கலாம். ஸ்ரீ மாத்ரே நமக. சிவாய திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ மாத்ரே நமக. சிவாய திருச்சிற்றம்பலம்.